அதுக்கு பண்ணிட்டு ஒரு லைட்டை போட்டுருக்கோம். அதுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் வாட்டுக்கு பார் லைட்டும் இருக்கு.
நிஜமே ம்.
ஆ.
லைவ் ம்.
உங்கள்ட்ட சொன்னா நான் அது பேசினேன்னு
அடுத்த விஷயம் நீங்கள் சொன்னாங்க ஃபோன்
அதான் சொன்னேன். சொன்னோட உங்களுக்கு அடிப்பாச்சு நல்லடா.
எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஏ
பாலா எனக்கு என்ன ஃபோன் எடுத்தோன்னே என்ன ப்ளீஸ் வந்து திட்டினாரா அப்படின்னு. ஏ
நான் சொல்லிட்டேன் உங்களை, நீங்க வந்து நீங்க லைட்டு நான் முத்தரசன் சாரை திட்டினா அவர் வந்து உங்களை சொல்றாரு, நீங்க வந்து கம்பெனிக்காரனை சொல்றீங்க.
இன்னும் ஒரு ஆள் இருக்கல, இன்னும் ஒரு ஆள் வரல. ஓடியாச்சு.
வீட்டுக்காரர்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியலங்க.
இப்போ நீங்கள் நீங்கள் செல்லை ஆன் பண்ணீங்கன்னா, எங்கே ஆன் பண்ணாலும் நம்ம சேனல் பார்க்குறவங்க பார்த்துட்டு இருப்போம்.
நீங்க லைட்டை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நான் மொத்த ஆர்டரையும் நீங்க கேட்டீங்கன்ற ஒரே காரணத்தினால உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணனா நான் சென்னையில கொடுத்துட்டு போயிருவேன்.
ரெண்டு பேர் பார்க்குறேன், டூ பேர்.
எனக்கு ஐடியாவே இல்லை. நீங்க கேட்டீங்கன்றதுக்காக மொத்த ஆர்டர் இப்போ நீங்க விஆருக்கு வாங்கியிருக்காரா, கோயிலுக்கு வாங்கியிருக்கோமா, அதுக்கு முன்னாடி வாங்கினோமா, மனுஷன் சாருக்கு வாங்கியிருக்காரா, இவ்வளவும் என்னோட சைட் தான் எல்லாத்துக்குமே உங்கள்ட்ட தான் கொடுத்துட்டு இருக்காரு.
இதுதான் லைவ். இப்போ இங்கே நான் சிங்க சிங்கப்பூரில் இருக்கிற பார்க்கலாம் பார்க்கலாம்.
நான் ஃபாலோ பண்ண முடியாது, உங்களுக்கு பிசினஸ் மாடல் சொல்ல முடியாதுன்றதுதான் கம்ப்ளீட்டா அவர் சைட் பார்க்குறாங்க, அவர் ஃபாலோ பண்ணிருக்காரு.
சிங்கப்பூரில் இருக்கவங்க ஸ்பீடாக வரும்.
எனக்கு நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணாதான் அவர் எனக்கு நீங்க லைக் பண்ண முடியும். நான் கிளைண்ட்டுக்கு தான் லைக் பண்ண முடியாது. கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா ஆர்டர் மாறி
அஞ்சு பேர், அஞ்சு பேர்.
சைக்கிள் தானே இந்த இங்க இந்த சாமிக்கு பின்னாடி போங்க, இந்த டேங்க் வச்சு போங்க, சாமிக்கு பின்னாடி போங்க.
வெடி சத்தம்லாம் கேட்டுச்சு
இல்லை இல்லை, அது அது அவங்க செக் பண்ணுவாங்க. டெய்லி டெய்லி செக் பண்ணுவாங்க வெடி.
என்னப்பா? ஆ, அதுதான் சொல்றேன்.
ஆ, அந்த வானம்பட்டத்துலேருந்து கொண்டாந்து ஏதாவது ஆர்டர் வச்சுருந்தாங்கன்னா அதை கொண்டாந்து வச்சு செக் பண்ணுவாங்க.
சரி.
ம்.
இல்லை இல்லை,
ஆ.
அது எப்போதும் செக் பண்ணுவாங்க.
ம்.
ஏதோ வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னா கொஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், அடப்பன் குளக்கரையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சிங்கமுத்து அய்யனார் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள கோவில். இதற்கான கும்பாபிஷேக திருப்பணியான அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது அதுக்காக இப்போ கோவில் வந்து கருங்காலால் கட்ட கட்டப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து அடுத்த மாதம், அதாவது ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது.
இப்ப நம்ம டுவெல் வோல்ட் இல்லையே நம்மள்ட்ட.
ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நட நடைபெற இருக்குது. புதுக்கோட்டையில் ஒரு ஒரு பிரபலமான கோவில் இது. இது வந்து இந்த பகுதிக்கான எல்லை கோவில், எல்லை தெய்வம் அது. அதனால் முழு முழுமையாகவே நம்ம கருங்காலால் மண்டபம், அது கருவறை எல்லாமே வந்து
கடைசி பவர் அதான்
கட்டப்பட்டிருக்கு. இது வந்து புதுக்கோட்டை புதுக்கோட்டையில் ஒரு சென்டரான பகுதியில் இருக்குது இந்த கோவில். புதுக்கோட்டை டவுனில் திலகர் திடலுக்கு அரிய அருகாமையில் இருக்குது. இந்த வேலைப்பாடெல்லாம் பாருங்கள். எல்லாரும் பொதுமக்கள் அது இதுக்கு இது ஊரில் ஊர் வரி வரி போட்டு எல்லாம் வசூல் பண்ணி பண்ணுறோம். அதாவது எப்படின்னா பொதுவான கோவில், தேவஸ்தானத்துக்கு உள்ள கோவில் இது. எல்லாம் பொதுமக்கள்கிட்டையும் இது பண்ணி இந்த கோவிலை கட்டிகிட்ருக்காங்க. இப்போ வர்ற ஜூலை ஏழு ரெண்டாம் தேதி வந்து நம்ம இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. எல்லாமே இந்த நீங்கள் பார்க்குற டிசைன்லாம் வந்து கல்லுலேயே, இந்த கருங் கருங்கல்லையே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பூ டிசைன் இதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி யாழி, பெரிய யாழி, இது மாதிரி இதில் மூணு, அதில் ஒரு மூணு, மொத்தம் ஆறு யாழி இருக்குது இந்த கோயிலுடையது. இங்கிட்டு மூணு யாழி, இந்த பக்கத்து மூணு யாழி இருக்குது. இந்த இதில் ஒரு இது பண்ணியிருக்காங்க, கல்லுலேயே வந்து சங்கிலி போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து அருமையாக இருக்குது. ம் அது சங்கிலியை பாருங்கள், அது கல்லுலேயே செஞ்சுருக்காங்க.
சார் இந்த பாருங்க, அதோட சேர்த்து ஆறு ஸ்டிப் இருக்கு. ஆறு ஸ்டிப்பு ரெண்டு இது இருக்கு.
அது கொஞ்சம் பகலில் தெரியும், ஏன்னா இப்போ தெரியலை. இதெல்லாம் வந்து கருங்கல்லையே பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ டுவெல் வோல்ட் மட்டும் ட்ரான்ஸ்ஃபார்மர் அந்த டிரைவர் ரிட்டர்ன் கொடுத்தேன், நான் சொல்லிட்டேன்.
அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் இனிமேல் வந்து இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே எப்படியும் ஒரு ஆயிரம் வருஷமாவது இந்த கோயிலுடைய லைஃபு, அதாவது ஆயிரம் வருஷம் நம்ம வந்து இதை பராமரிக்கலாம். அந்த அளவுக்கானது வேலை ப நடந்துகிட்ருக்கு.
புதுக்கோட்டை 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 டவுனில் இருக்குது இந்த கோவில். புதுக்கோட்டை டவுன் திருவாதிரை அருகில் இருக்குது அந்த கோவில். சிங்கமுத்து அய்யனார் கோவில். இது கும்பாபிஷேகம் வந்து இப்போ வர்ற ஜூலை ரெண்டாம் தேதி நடக்குது. எல்லாரும் வாங்க, ஐயனுடைய தரிசனம் பெறலாம். இதெல்லாம் பாருங்கள், அந்த கோபுரம்லாம் இப்போது வேலை பார்த்துருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது அந்த கோயிலுடைய வேலைப்பாடு. யானையெல்லாம் அப்படியே போகிறது மாதிரி இதெல்லாம் கருங்கல்லால் இருக்குது. இப்போ இந்த லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போது இன்றைக்கி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த கோவிலுக்கு உகந்த உடையார் வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்கிறாங்க. இந்த குலதெய்வம்னு சொல்லிட்டு அந்த ப கோவிலுடைய உடைமை உடைமைப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் வர்றாங்க. திருச்சியிலேருந்து வர்றேங்கிறாங்க, கோயம்புத்தூர், இது மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் இந்த கோவிலுடைய அந்த பூர்வீகமான ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. அருமையாக இருக்குது. கோபுரம் எப்படியும் ஒரு முப்பது நா நாற்பது அடி உயரத்தில் இருக்குது இந்த கோபுரம். இங்கே வந்து சிங்கமுத்து அய்யனார் இது சைவம் சைவம் வழிபாடு பண்ணுற அந்த கோவில். அருமையாக இருக்குது. இந்த வர கும்பாபிஷேகத்துக்கு எல்லோரும் வந்துடுங்க. அதே மாதிரி எல்லாம் இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து நீங்கள் டொனேஷன் பண்ணலாம். எப்போதுமே கோவிலில் ஆள் இருக்காங்க. நீங்கள் எதுவும் ச இந்த கோவிலுக்கு எதுவும் திருப்பணிக்கு செய்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே பொருளாகவும் கொடுக்கலாம், பணமாகவும் கொடுக்கலாம். நிறைய பொருள் செலவுலாம் நடந்துகிட்ருக்கு இந்த கோவில். அதே மாதிரி எல்லாமே இந்த இப்போ தரையெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் அந்த பட்டியகள் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு எல்லாம் தளம் இழுத்தாச்சு. இதில் இப்போ இது வந்து கருப்பர், பெரிய கருப்பர், சின்ன கருப்பர்ன்ட்டு ரெண்டு சாமி இங்கே. இது வந்து பரிவார தெய்வங்கள். சின்ன கருப்பு, பெரிய கருப்பு. அதே மாதிரி பத்திரகாளி வந்து இங்கே இருக்கிறாங்க.
இது பத்திரக்காளி. இது எல்லாம் இப்போது பெயிண்டிங்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் நம்ம கும்பாபிஷேகம், அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்க நடைபெற இருக்குது. எல்லோரும் வரணும், வந்துட்டு ஐயன் அருள் அருளை பெறணும். அதே மாதிரி தங்களால் இயன்ற திருப்பணியையும் நீங்கள் பொருளாகவும் பணமாகவும் செய்யலாம். அது அது வேலைப்பாடே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா இந்த இதுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து கான்கிரீட்டு செங்கலால் கட்டப்பட்டிருந்துச்சு. ஏன்னா இப்போ இனிமேல் வருங்காலத்தில் இந்த கோவிலுடைய இது வந்து எடுத்து இனிமேல் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடவை எல்லாமே கருங்கல்லால் கட்டியிருக்கிறாங்க. இதோடைய தன்மைன்னு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒரு ஐநூறு அறநூறு வருஷமாவது இதை வந்து திரும்ப எந்த வேலையும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த அந்த டைம் மட்டும் அந்த என்ன சொல்கிறது, அது அந்த சுத்தம் பண்ணிவிட்டு கும்பாபிஷேகத்தை பண்ணலாம். அந்த பெயிண்ட் அடிக்கிற இடத்துல மட்டும் பெயிண்ட் அடிச்சுட்டு மற்ற அதை அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு கும்பாபிஷேகத்தை பண்ணிக்கலாம். அதனால் இது ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் இது. வாங்க, புதுக்கோட்டைக்கு வரும் பொழுது நம்ம சிங்கமுத்து அய்யனார் கோயில் வந்துட்டு போகலாம். ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ரெண்டு பூதம் இருக்குது. இந்த ரெண்டு பூதம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டு பூதம். நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து இது எங்கள் பாப்பா சின்ன பிள்ளையெல்லாம் பயமாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு கோவில் அது. எல்லாம் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பூதம் அது. அதுபோல் யானை பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து அப்படியே சச்சுருவாக இருக்கும் யானை. அது அந்த காலத்துலேருந்து இது இந்த யானையெல்லாம் எப்போ வச்சதுன்னே தெரியல. அது அதெல்லாம் எடுக்கணும் இனிமே, யார் இது கொண்டாந்து வச்சாங்க அப்படிங்கிறதுல வரலாறுலாம் இனிமே பெரியவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த யானையெல்லாம் ஒரே கல்லில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி யானை வந்து வேறு எங்கேயும் இந்த அளவுக்கு இல்லை. அந் அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே சச்சுருவா வந்து இந்த யானை வந்து உருவம் அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த கோவில் பாலாலயம் பண்ணிவிட்டு இதை எடுத்து அந்த இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த இடத்துல வச்சுட்டு பூட்டிட்டாங்க. இதுதான் இப்போ வழிபட்டுட்டு இருக்காங்க இப்போ இந்த கோவில் கட்டுறதுனால. பாருங்கள், எல்லாமே இப்போ பெயிண்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. வெளியில் குதிரை இருக்குது. குதிரை வந்து வெளியிலே வச்சுட்டாங்க.
நல்லா இருக்குது. அதனால் வரும் பொழுது புதுக்கோட்டைக்கு வெளியூர் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கு வரும் பொழுது இந்த ஆன்மீக பக்தர்கள் வந்து இதை ப வழிபடலாம். இது இந்த பகுதிக்கான எல்லை தெய்வம் சிங்கமுத்து அய்யனார் கோவில். மேலே ஆறாம் வீதியில் இருக்குது. அடப்பன்குள கரையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதுபோல் இங்கே நம்ம புதுக்கோட்டை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அந்த குழந்த பிறந்த உடனே முதல் முடி வந்து இங்கே தான் எடுப்பாங்க. ஏன்னா நம்ம இந்த எல்லை தெய்வத்தில் தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் குலதெய்வ கோயிலுக்கு போய் எடுப்பாங்க. இது மாதிரி ஒரு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். உங்களோட அந்த ஐயனார் வந்து எப்போதுமே உங்கள் குடும்பத்தையும் எல்லாத்தையுமே சரி கா காப்பாற்றுறதுக்கான இதுவும் உண்டு. அவர் வேண்டுதல் வச்சிங்கன்னா நிறைவேறும். இந்த மாதிரி கோவில்
வெளியில வந்தோன்னா அதுக்காக பாருங்க வாசரெல்லாம் போட்டு டைட் பண்ணி ஓரளவு மட்டமா இருக்கிறதுக்கு நாலு வாசல் போட்டு.
இப்போ வர்ற ஜூலை ரெண்டாம் தேதி வந்து இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்க கோவில் இது. கான்கிரீட்டுங்கிறது அந்த கோவிலில் கிடையாது. எல்லாமே வந்து கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கோவில் திருப்பணியில் எல்லாரும் கலந்துக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. அதனால் உங்கள் உங்களால் முடிஞ்சதை ஒன்று பொருளாக கொடுக்கலாம், இல்லை இல்லையா பணமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ திருப்பணி வந்து இன்னும் ஒரு பத்து நாளையில் இது ஃபுல்லாக முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு வந்துடும். இப்போ இதில் நீங்கள் பங்கு பெறணும்னா
சொல்லி ஒரு சேனல்
வேலை
ம்
அது கிட்டத்தட்ட ஒரு
எல்லாம் போவாங்க ஊர்ல எங்கெங்க திருவிழாவோ இங்கெல்லாம் போயிடுவாரு.
ஒரு ரெண்டு லட்சம் பார்வையாளர் வரைக்கும்.
ம்
பக்தி நேரம்னு சொல்லி பக்தி
ம் இதில் வந்து இன்னும் இவங்கெல்லாம் அந்த கோவிலுடைய நிர்வாகிகள் கிடையாது, கமிட்டியாளர்கள்.
நிர்வாகி
இந்த விழா கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாமே லைவ் போயிட்டுருக்கு.
லைவ்ல ஓடுதா அப்படி
அதனால் இப்போது அந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இப்போது அந்த யாகசாலை அமைச்சிட்ருக்காங்க. எல்லாமே வந்து
சண்டைக்கு வர போறான்னு தெரியல, என்னைக்கு சிக்க போறேன்னு தெரியல.
யாகசாலை யாகசாலை அமைக்கிறதுக்கு இப்போ நைட்டும் பகலும் வேலை பார்த்துட்ருக்காங்க இது. அதனால் நீங்கள் பங்கு பெறணும். வர்ற ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நட நடைபெறதுக்கு அதுக்கு உங்கள் நீங்கள்லாம் வந்து கலந்துக்கணுங்கிறது எங்களுடைய ஆவல். வந்து வேண்டுதலை வைங்க. அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும்.
திரும்ப அன்னைக்கு லைவில் வருவோம். அன்னைக்கு ரெண்டாம் தேதி லைவ் பண்ணுவோம். எல்லோரும் நம்ம சேனலில் பார்க்கலாம். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா பக்தி நேரம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த இந்த ப்ரோக்ராம்லாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கோயில் கட்டியிருக்கா அப்படி இருக்கு, நம்ம துட்டு காசு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கா. வாங்கிதான் கோரிக்கை கொடுத்தோம்னா காரிய நம்ம ஆளுங்க மாதிரி.